ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோன்னா, ஒரு காலேஜ் Hostel லில் நடந்த ஸ்டோரி தான் இது. காலேஜ் வந்து எப்படி லொக்கேட் ஆகிருக்குன்னா, ஒரு இன்டீரியர் பிளேஸில் தான் இருக்கும். சுற்றி மரம் அது மாதிரி ஃபாரஸ்ட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி ஏரியாவில் வந்து அமைதி தான் இருக்கும். ரொம்ப சவுண்டாலாம் இருக்காது, ஒரு சைலண்ட் பிளேஸாக தான் இருக்கும். அன்றைக்கி செமஸ்டர் எக்ஸாம்லாம் முடிஞ்சிச்சு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவங்கவுங்க நேட்டிவ்க்கு போக ரெடி ஆனாங்க. அந்த காலேஜில் ஸ்டே பண்ண வந்து ஒரு 4 பொண்ணுங்க வந்து அதே மாதிரி ஊருக்கு போகலான்றதால ட்ரெயின் டிக்கெட்லாம் ஏற்கனவே புக் பண்ணாங்க. ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. மறுநாள் தான் போகிற மாதிரி இருந்தது. சரி, ஒரு நாள் தானே, நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் போகலாம் அப்படின்ற இதில் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா நித்யான்ற பொண்ணுக்கு அடிக்கடிக்கு வந்து பேய் பிடிக்குமா சின்ன வயசுலேருந்து. அதை வந்து அந்த பொண்ணே வந்து ஷேர் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்மளை பற்றி சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி அந்த பொண்ணு சொல்லவே காலேஜில் எல்லாருமே இந்த பொண்ணை பார்த்தா கொஞ்சம் ஒதுங்கி போகிறது, ஒரு பயப்படுறது, அதை மாதிரி இதில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் ரூம்மேட்ஸுக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டு நம்மளே அதை மாதிரி பண்ணக்கூடாதுன்றதால நார்மலாக சகஜமாக எப்பவும் போல் இருந்தாங்க. சரி, அன்றைக்கி ஒரு நைட் தானே அப்படின்ட்டு அன்றைக்கி நைட்டு வந்து எல்லாருமே படுத்துட்டாங்க. ஒரு 1 மணி போல் வந்து ஒரு சவுண்டு கேட்டது. விண்டோஸ்லாம் வந்து அடிக்கிற மாதிரி காற்றுல அதை மாதிரி சவுண்டு கேட்டோன்னே எல்லாருமே முழிச்சு பார்க்குறாங்க. முழிச்சு பார்த்தா பக்கத்தில் இருக்க பொண்ணை காணோங்க. அந்த டோரு கீழே யாரோ நிற்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுது. யாரோ ஒரு பொண்ணு நிற்கிற மாதிரி. ஆனால் பக்கத்தில் அந்த பொண்ணை காணோன்னொடனே இவங்களுக்கு பயம் வந்துச்சு, இவ எங்கே போனா அப்படின்ற மாதிரி. சரி, இங்கே யாரோ நிற்கிறாங்கன்னு டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே யாருமே இல்லை. சரி, இவ ரெஸ்ட் ரூம் எங்கன்னா போயிருப்பா போல், ரெஸ்ட் ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போய் பார்த்தா அங்கே வந்து டேப்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகிருந்து தண்ணியெல்லாம் கீழே போயிருந்தது. ஆனால் அங்கேயும் யாரும் இல்லை. அப்போ எல்லா டேப்ஸையும் இவங்க க்ளோஸ் பண்ணிவிட்டு சரி ரூமுக்கே வந்து படுத்துட்டு இருக்காங்க. சரி, ஹாஸ்டல் வார்டன் கிட்டே போய் சொல்லலான்னு பார்த்தா அவங்க இதெல்லாம் நம்ப மாட்டாங்கன்றதால இவங்க வந்து சரி மார்னிங் பார்த்துக்கலாம், அதால் டோரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு தாப்பாலெலாம் போட்டு படுத்துட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு சப்போஸ் வந்தால் கூட டோரை வந்து தட்டுவா, நம்ம திறந்துக்கலாம், அதை மாதிரி அவங்க வந்து படுத்துட்டாங்க. படுத்துட்டு என்ன ஆச்சுன்னா, படுத்து ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து விண்டோ கிட்ட இருந்து யாரோ ஒரு பொண்ணு பேசுகிற சவுண்டு இவங்களுக்கு கேட்டிருக்கு. சரி யாருன்னு இவங்கெல்லாம் பயத்தோடையே போய் பார்த்துருக்காங்க. பார்த்தோன்னே இவங்க கூட இருந்த அந்த நித்யான்ற பொண்ணு தாங்க அது. அவள் என்ன சொல்கிறான்னா, உங்கள்லேருந்து யாருன்னா ஒருத்தரை வந்து அவங்க கூப்பிட்டு வர சொன்னாங்க, நீங்கள் யாருன்னா என் கூட வாங்க வாங்கன்னு வந்து சொல்லிட்டு சிரிச்சிருக்கா. இவங்க பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விண்டோஸ்லாம் சாத்தி அந்த இதெல்லாம் போட்டுட்டு வந்து பெட்ஷீட் க்ளோஸ் பண்ணி படுத்துட்ருக்காங்க. அப்புறம் படுத்துட்டு இவங்க மார்னிங் எழுந்து பார்த்தா காலேஜ் ஹாஸ்டலே வந்து பரபரப்பாக இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தா இவங்கள வந்து நைட்டு வந்து கூப்பிட்ட அந்த நித்யான்ற பொண்ணு அங்கே இருக்க மரத்தில் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. கடைசியில் வந்து அந்த பேய் வந்து இவளையே வந்து ஆக்கிரமித்து இந்த மாதிரி பண்ண வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. இப்போ நடந்த சம்பவத்தெல்லாம் வந்து இவங்க ஹாஸ்டல் வார்டன் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்கங்க. இது வந்து அந்த ஹாஸ்டலில் நடந்து ஒரு 3 வருஷம் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.